நண்பர்களே வணக்கம். இந்தியா பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு சுதந்திரம் அடைந்த பிறகு நாடு பிரிவினை கண்டபோது மிகப்பெரிய பிரிவை ஏற்படுத்திவிட்டது. போராட்டம், சுதந்திர போராட்டம்னு வரும்போது பாகிஸ்தானில் இருந்த மக்களும் சரி, இப்போது இந்தியாவில் இருக்கும் மக்களும் சரி, எல்லோரும் ஒன்றாகத்தான் பிரிட்டிஷை எதிர்த்து போராடினாங்க. அதில் இந்து முஸ்லீம்ங்கிற டிவைடு வந்து பெருசாக இல்லை. அங்கங்கே அந்த கோயில்கள் இந்த பிரச்சனைகள், ஏன்னா மசூதிகள் பெரும்பாலும் கட்டினது பூரா கோயிலை இடிச்சிங்கிறது ஒன்று ஒன்றா வருது. அதனால் அது வந்து மக்களுக்கு அந்த உணர்வுபூர்வமான விஷயங்கிறதுனால அந்த குறைகள் இருந்தாலும் அது மசூதி கட்டுறது கோயில் இல்லாத இடத்துல கட்டினா அந்த பிரச்சனையே கிடையாது. அதனால் அதில் வந்து இந்துக்கள் வந்து தன் இடத்துல கோயில் இருந்த இடத்துல மசூதியை கட்டினாங்கன்னா அது திருப்பி கோயில் கேட்குறதுல தவறு இருக்க மாதிரி எனக்கு தெரியலை. இதை தவிர்த்து அதிகபட்சமாக சகோதரத்துவத்துடனேயே இந்து முஸ்லீம் எல்லோரும் இருந்தாங்க சுதந்திர போராட்டம். இப்போவும் இருக்கிறாங்க ஒரு சில குறைகளை தவிர்த்து. ரெண்டு பக்கமே இருக்குது. நான் வந்து இதில் ஒரு மதத்தை மட்டும் குறை சொல்வதில்லை. இதில் மாடரேட்டாக, அதாவது காந்தி மாதிரி அஹிம்சான்னு சொல்லி இருக்கிற மக்களுக்கு எல்லாரும் சேர்ந்தால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த இந்தியா-பாகிஸ்தான் பிரிவினைங்கிறது வந்து ஜின்னாவினுடைய ஆசை, அவர் பிரதம மந்திரி வரணும்னு ஆசைப்பட்டது. அது நம்ம ஒட்டுமொத்த இந்தியாவில்னா நமக்கு வாய்ப்பு இல்லைங்கிறதுனால அவர் தனி நாடு வேணும், முஸ்லீம்களுக்கு வேணும்னு கேட்டு அது நடந்தது. அது மிகப்பெரிய கொடூரமான விளைவுகளை சந்தித்தது. காந்தி சாகுமுறை உண்ணாவிரதம் இருக்கிற அளவுக்கு நடந்தது. அதுக்கப்புறம் காஷ்மீரை சேர்க்கறதுல பிரச்சனை வந்தது. காஷ்மீரை வந்து ராஜா ஹரிசிங், அது ஒரு இந்து மன்னர் ஆட்சி செய்த முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதி. அவங்க வந்து தனி அதை வந்து பிரிட்டிஷ்காரன் விவரமாக சண்டை போட்டுக்கோங்கன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. இந்தியாவோட மற்ற சின்ன சின்ன குறுநில மன்னர்கள்லாம் சேரும்போது காஷ்மீரை அவங்க டிசைட் பண்ணுவாங்கன்னா அவர் முடிவு பண்ணாமல் தனியாக இருக்கிற மாதிரி அவர் யோசிச்சுக்கிட்டார். பாகிஸ்தானுடைய குரூப்பு ஆர்மி, பாகிஸ்தான் ஆர்மி, அங்கே உள்ள பழங்குடி மக்கள் எல்லாம் சேர்ந்து காஷ்மீரை அவங்க பக்கம் சேர்க்கறதுக்கு போர் செய்தாங்க. அங்கே சண்டை போட்டு அந்த ஹரிசிங்கால் சமாளிக்க முடியலை. அப்போ அவர் இந்தியாவுக்கு உதவி பண்ணுங்கன்னு சொன்னால், நீங்கள் முதல் இந்தியாவோட சேர்ந்துக்கோங்க, நாங்கள் செய்கிறோம்னு சொல்லி அந்த மாதிரி அவர் சேர்ந்தது. அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் அக்சஷன் இந்தியாவோட இணைவதற்கு சில கண்டிஷனில் தான் தவறாக நேரு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அதுன்னு சொல்லி ஆர்டிகிள் 370 எல்லாம் அதுக்கப்புறம் வந்தது. நேரு செய்த மிகப்பெரிய தவறு. அவங்க அதெல்லாம் ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருந்தால் தான் வருவோம்னு சொல்லி மன்னர் கேட்ட மாதிரி இல்லை. அவங்க நெருக்கடி வந்து மொத்தமாக பாகிஸ்தான் இஸ்லாமிய குரூப்பு அவங்கள கபலீகரம் பண்ணிக்கக்கூடாதுன்னு பயத்துறதுல இந்தியாவில் சேர்றதுக்கு வந்தோம்னாங்க. சேர்ந்தது இவங்க இந்தியாவுடைய மிலிட்ரி வந்து அவங்கள திருப்பி அடித்து விரட்டினது. பாதி வேலை நடந்துக்கிட்டு இருக்கையில் நேரு பிரச்சனையை கொண்டு போய் யூஎன் கொண்டு போனார், ஐக்கிய நாடுகள் சபைக்கு. அவங்க சீஸ்ஃபயர், அதாவது சண்டை நிறுத்தம் கொண்டு வந்து எங்கே வரைக்கும் விரட்டினாங்களோ அவங்க பிடிச்ச பகுதியில் கொஞ்சம் பகுதி தான் போனாங்க, மீதி அவங்க பிடிச்ச. ஸோ அந்த பகுதி அவங்க பிடிச்சிருந்த பகுதி வந்து நம்ம பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்னு சொன்னால் அவங்க ஆசாத் காஷ்மீர் கதை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான். நம்ம பகுதி வந்து நம்ம காஷ்மீர்னு சொல்லி நம்ம பகுதியை சொல்கிறோம். இந்த அதுக்கப்புறம் அது வந்து 49 நடந்த சண்டை. அதுக்கப்புறம் 64ன்னு நினைக்கிறேன் சண்டை, ரெண்டு தடவை 71, அதுக்கப்புறம் ஒரு சண்டை. ஆனால் 60ல் இந்தியா பாகிஸ்தான் சிந்து நதி ஒப்பந்தம். அதில் பொதுவாக நதிகள் ஒப்பந்தம் வந்து லோயர் ரைப்பேரியன், அதாவது கீழே கடைசியில் இருக்கிறவங்களுக்கு அதிக உரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உலக அளவில் உள்ள ஒரு சட்டம். அதன் அடிப்படையில் பாகிஸ்தானுக்கு அதிகமாகவே இந்தியா கொடுத்துருக்குது. சிந்து நதியை பொறுத்தளவுக்கு 1960ல் போட்ட ஒப்பந்தத்துப்படி 80% தண்ணீர், 80% தண்ணீர் வந்து பாகிஸ்தானுக்கு, 20% மட்டுமே இந்தியாவுங்கிற மாதிரி ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அதையே நாம் முழுமையாக பயன்படுத்தவில்லை என்ற ஒரு குறையும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஒப்பந்தத்துக்கு அப்புறம் பாகிஸ்தான் இந்தியாவோட ரெண்டு தடவை சண்டை போட்டு 99ல் கார்கில் யுத்தம்னு சொல்லி மூணாவது ஒரு யுத்தம், 3 தடவை சண்டை போட்டிருக்கு. 80களில் இருந்து பயங்கரவாதிகளை நம்ம நாட்டுக்குள்ளே அனுப்பி இம்சை பண்ணி, அது இப்போ மோடி சர்க்கார் வந்த பிறகு ஒரு தடவை பயங்கரவாதிகள் தாக்குதல் இருந்தால் பதிலடி கடுமையாக அங்கே இருக்கிற மாதிரி சொல்லி கொஞ்சம் அது இப்போ பழைய வேகம் இல்லை. ஆனால் மொத்தமாக நின்று போச்சுன்னு சொல்ல முடியாது. இந்த தருணத்தில் பாகிஸ்தான் இந்த மாதிரி சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால இந்த தருணத்தில் சிந்து நதி ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்று இது ஒரு பிரம்மாஸ்திரம்னு சொல்லி பத்திரிகையில் போட்டிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு இந்தியா நோட்டீஸ் கொடுத்துருக்கு. அந்த ஒப்பந்த சரத்தின்படியே ஏற்கனவே இதை பற்றி அரசாங்கம், இந்திய அரசாங்கம் பேசிக்கிட்டு நாங்கள் தண்ணியை இருக்கிற எங்கள் தண்ணியை பயன்படுத்துறதுக்கு அணை கட்ட போகிறோம் அப்படின்னு பாகிஸ்தானில் சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. உலக அளவில் தண்ணி பகிர்வுங்கிறது சில நாம்ஸ் இருக்குங்கிறது உண்மை, ஒத்துக்கொள்வோம். ஆனால் நமது நாட்டை ரத்தம் சிந்த வைக்கும் பாகிஸ்தானுக்கு நாம் அப்படி முழுக்க முழுக்க தண்ணீர் விட வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் உலக அரசியல் சட்டத்தை மதித்து உலக கன்வென்ஷன், மற்ற நாடுகளை மதிக்க வேண்டும் என்று, மற்ற நாடு சட்டங்களை மதிக்க வேண்டும் என்று நடந்து நம் நாட்டிற்குள் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருப்பார்களே ஆனால் அவர்களும் நம் சகோதரர்களே, நம்ம அவங்களுக்கு நியாயமாக கொடுக்கணும்னு பேசுகிறதெல்லாம் கரெக்ட். ஆனால் அங்கே இருந்துக்கிட்டு சேட்டை பண்ணி இங்கே நம்ம நாட்டு மக்களை ரத்தம் சிந்த வைக்கும் பாகிஸ்தானுக்கு நாங்கள் ஒப்பந்தம் போடுறோம் தண்ணி கொடுக்கணும்னு கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ எப்படி சைனா வம்பு பண்ணி பிரம்மபுத்திராவில் அணை கட்டுவோம்னு சொல்லி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ நமக்கு, நமக்கு வந்து அடைக்கிறதுல தவறே கிடையாது. என்னை பொறுத்தளவுக்கு இந்தியா அதுலேயும் சட்டப்பூர்வமாக தான் போகிறாங்க. இப்போ நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க, உனக்கு இவ்வளோ தண்ணி கொடுக்க முடியாது, எங்கள் தேவைக்கு நாங்கள் பட்டுன்னா அணையை கட்டத்தான் செய்யணும். கட்டினா தான் பாகிஸ்தான் வழிக்கு வரும். ஏன்னா மொத்த ஆதாரமே சிந்து நதி மட்டும்தான் அவங்களுக்கு, பெரிய நதினா. அதில் கை வைக்கிறது தான் பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு. ஏன்னா அவங்க பொருளாதாரம் ஏற்கனவே ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கு, விவசாயம் இன்னும் படுத்துக்கிடும். இந்த மாதிரி இதில் பிரச்சனை வந்தால் இதெல்லாம் இது தேவையா அப்படின்னா பாகிஸ்தான் வந்து நியாயமாக நடந்துக்கணும். அதை அவர்கள் செய்யவில்லை என்பது நம் கருத்து. அதனால் இந்தியா வந்து இந்த சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை மறுபரிசீலனை நோட்டீஸ் கொடுத்தது சரியான ஸ்டெப்பே ஆகும், சரியான முயற்சியே ஆகும். இதில் இந்த 20% மட்டும் இந்தியா என்று இந்தியாவுக்கு உண்டான தண்ணி அதையே முழுசாக பயன்படுத்தலைங்கிற மாதிரி தான் செய்திகளை நம்ம பார்க்குறோம். அது மட்டும் இல்லை, அதனுடைய அதை நமக்கு தேவைக்கு எவ்வளவு இன்னும் தேவையோ அதை எடுத்துக்கொள்ளும் அளவிற்கு நாம் செய்ய வேண்டும் என்பது நம் கருத்து. இல்லைன்னா வந்து நம்ம எப்போதுமே இந்த நேரடி சண்டையில் நடக்காதுன்னு சொல்லிட்டு இப்படி பயங்கரவாதிகளை அனுப்புகிற இந்த வேலைகளை தான் பாகிஸ்தான் செய்துகிட்ருக்கு. அதை நிறுத்துவதற்கு இதுவும் ஒரு வழி, நியாயமான வழி என்றே நமக்கு தோன்றுகிறது. நல்லதே எதிர்பார்ப்போம். நன்றி, வணக்கம்.